கனடா பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நடத்தப்பட்ட பயங்கர துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த 10ஆம் திகதி பிரிட்டிஷ் கொலம்பியாவின் டம்ளர் ரிட்ஜில் உள்ள ஒரு உயர்நிலை பாடசாலையில் பாரிய துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று நடந்தது. இதன்போது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் உட்பட 9 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் சுமார் 25 பேர் இதன்போது காயமடைந்தனர். உயிரிழந்தோர் மற்றும் காயமடைந்தோரில் பலர் 2012 மற்றும் 13ஆம் ஆண்டுகளில் பிறந்தவர்கள் ஆவர். இந்த நிலையில் இந்த சம்பவம் கனடாவை உலுக்கியுள்ள நிலையில் மக்கள் துயரில் ஆழ்ந்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நேரில் பார்த்த சிலர் உள ரீதியாக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் அவர்களுக்கு மனநல சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இதேவேளை துப்பாக்கிச்சூடு நடத்திய ஜெஸ்ஸி வான் ரோட்சிலார் குறித்த பாடசாலையை விட்டு வெளியேற்றப்பட்ட ஒரு மாணவர் ஆவார். அவர் சம்பவ இடத்திலேயே இறந்து கிடந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். இவ்வாறு இருக்க துப்பாக்கிச்சூடு நடத்தியவரிடமிருந்து சில துப்பாக்கிகள் கடந்த காலங்களில் ஏற்கனவே கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பின்னர் அவை அவருக்கு திருப்பி வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் துப்பாக்கிச்சூடு ஏன் நடந்தது, ஏதேனும் எச்சரிக்கை அறிகுறிகள் தவறவிட்டனவா என்பதை கண்டுபிடிக்க போலீசார் இன்னும் விசாரணை நடத்தி வருகின்றனர். இவ்வாறு இருக்க இந்த சம்பவம் தொடர்பில் பிரதமர் மார்க் கார்னி மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியா முதல்வர் டேவிட் எபி உட்பட கனடா முழுவதும் உள்ள தலைவர்கள் கவலை தெரிவித்து வருகின்றனர். அத்துடன் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த சங்கரியுடன் கூட்டாட்சி பதிலை ஒருங்கிணைத்து வருவதாக பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். மேலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி, வீட்டு வசதி அமைச்சர், பிரிட்டிஷ் கொலம்பியா பிரதமர் மற்றும் 2 பிரிட்டிஷ் கொலம்பியா அமைச்சர்கள் ஆகியோர் டம்ளர் ரிட்ஜுக்கு விஜயம் செய்ய உள்ளனர். இதேவேளை கனடா முழுவதும் கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளதோடு மாகாணம் முழுவதும் துக்க நாள் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த துயரத்தின் போது பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கும் சமூகத்திற்கும் ஆதரவளிக்குமாறு மக்கள் வலியுறுத்தப்படுகிறார்கள்.